ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது பெண்களுடைய ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி தாங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் திருமணமாகி குழந்தை பெற்று மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்பவரா? மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டை போடுங்க. ஏன்னா நாம் பார்க்க போகிறது திருமணமாகி குழந்தை பெற்ற பின் ஏற்படும் மனச்சோர்வு, மன அழுத்தத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க நீங்கள் திருமணமாகி குழந்தையும் பிறந்துட்டா சந்தோஷம்தானே உண்டாகும், அது எப்படிங்க மன அழுத்தத்தையும் மனச்சோர்வையும் உண்டாக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. தொண்ணூறுக்கு முன்னாடி எல்லா பெண்களும் நான்கு அஞ்சு ஆறுலேருந்து பத்து பன்னெண்டு குழந்தை வரைக்குமே பெற்று குடும்பத்தை, கணவனை, குழந்தைகளை சந்தோஷமாக கவனிச்சுட்டு வாழ்ந்தாங்க. அவங்க இடத்துல ஒரு மன நிறைவும் தெளிவும் சந்தோஷமும் இருந்தது. குடும்ப வாழ்க்கையை விரும்பி ஏற்றுக்கிட்டாங்க. காரணம், அன்று கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்தாங்க. அதனால் ஸ்ட்ரெஸ் இல்லை. இன்னைக்கு அப்படி இல்லையே. திருமணம் முடிஞ்ச உடனேயே தனி கொடுத்தனம், உறவுகளை அண்ட விடுறதில்லை. தானும் பிள்ளைகளும் கணவரும் கூட உறவுகளை தேடி செல்றதில்லை. கணவனோ அல்லது மனைவியோ யாரோ ஒருவர் உறவுகளோடையும் ஒட்டுறது இல்லை. இதனால குழந்தையும் பாதிக்கப்படுது. குழந்தையினுடைய அம்மாவும் இதனால பாதிக்கப்படுறாங்க. வேலைக்கு போகிற பெண்களா இருந்தா இன்னும் சொல்லவே வேண்டாங்க. குழந்தைகளை கவனிக்கிற கிரீச்சுகளும் வீட்டிலேயே இருந்து குழந்தைகளை பார்த்து கொள்ளுகிற ஆயாமார்களும் ரொம்பவே பெருகிட்டாங்க. குழந்தையும் வேணும், ஆனா எந்த விதத்திலும் தன்னுடைய சந்தோஷம் பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு தாங்க இந்த மன அழுத்தமும் மனச்சோர்வும் அதிகமாக ஏற்படுது. அதுவும் குறிப்பாக முதல் குழந்தைக்கு தாயாகிற பெண்கள் தான் இந்த மன அழுத்தத்திற்கும் மனச்சோர்வின் நோய்க்கும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதை பிபிடி, அதாவது பிரசவத்திற்கு பின்பு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்கோளாறு. பிரசவத்திற்கு பிந்தைய மனச்சோர்வு என்பது சோகம், நம்பிக்கையின்மை மற்றும் பயனற்ற தன்மை போன்ற உணர்வுகள், அதோட தூக்க முறைகள், பசி, பதட்டம் போன்றவை பிபிடி ஆகும். பிரசவத்துக்கு பிறகு சில வாரங்களுக்குள்ளாகவோ அல்லது ஒரு வருட கழிச்சு கூட பிபிடி உருவாகலாங்க. பிரசவத்திற்கு பிந்தைய மனச்சோர்வு, அதாவது பிபிடியின் அறிகுறிகள், மன அழுத்தத்தின் அறிகுறிகள், சோகம் அல்லது மனநிலை மாற்றம் என்பது ஒரு பொதுவான அறிகுறி தான். கண்ணீர் சிந்துதல், அதிகம் எரிச்சல் அடைவாங்க, இப்படிப்பட்ட சுபாவம் அதிகமாக அவங்கக்கிட்ட காணப்படும். ரெண்டு, ஆர்வம் அல்லது இன்ப இழப்பு. இந்த மன அழுத்தம் உள்ள பெண்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருடன் நேரத்தை செலவிடுவதை தவிர்க்க முயலுவாங்க. மூன்று, தூக்க கலக்கம். ஓய்வு எடுக்க நேரம் கிடைச்சாலும் தூங்காம, குழந்தை தூங்குற நேரத்துலையும் தூங்காம சோர்வையும் சிரமத்தையும் தனக்குத்தானே ஏற்படுத்தி தன்னையே அவங்க சித்திரவதை பண்ணிக்குவாங்க.
நான்கு, பசியின்மை. பசி இல்லாமல் இருக்கிறது அல்லது அதிகமாக சாப்பிட்றது, இது போல மாற்றங்கள் பிபிடி உள்ள பெண்களுக்கு காணப்படுது. அஞ்சு, பதட்டம் அல்லது பீதி தாக்குதல். இது எதனால் ஏற்படுது அப்படின்னீங்கன்னா, வேலைக்கு போகிற பெண்கள் நாம் எப்படி வேலைக்கு போவோம், நம்ம குழந்தைய நம்மளால் பார்த்துக்க முடியுமா, இல்லை வர்ற ஆயாக்கள் குழந்தைகளை நல்லா பார்த்துக்குவாங்களா, இதை நாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற பதட்டம், கவலை, பயம் போன்ற உணர்வுகளை அனுபவிப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் ஏழு தாய்மார்களில் ஒருவருக்கு இந்த மன அழுத்தமும் மனச்சோர்வும் ஏற்படுது. இதற்கு ஆளான பெண்கள் எந்த சிகிச்சையும் எடுத்துக்க மாட்டாங்க. பிரசவத்திற்கு பிறகு ஏற்படுகிற இந்த மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தத்திலிருந்து அவங்கள பாதுகாக்க சில வழிமுறைகளை சொல்கிறேன். ஒன்று, ஆரோக்கியமான உணவு. ரெண்டு, போதுமான அளவு தண்ணீர் எப்பவும் குடிக்கணும். மூன்று, குழந்தை தூங்கும் பொழுது தூங்கணும். நான்கு, மிதமான நடைப்பயிற்சி அல்லது மூச்சு பயிற்சி செய்யணும். அஞ்சு, உங்கள் கணவரோட உங்கள் உணர்வுகளை நிச்சயமாக பகிர்ந்துக்கணும். ஆறு, தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்காம நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட எப்பவும் தொடர்புல இருங்க. ஏழு, உங்களுக்கு நெருக்கமானவர்களோட மனம் விட்டு உங்க மன அழுத்தத்தையும் மனச்சோர்வை பற்றியும் தெளிவாக பேசுங்க. எட்டு, வெளியே இயற்கை சூழல்ல சிறிது நேரத்தை செலவிடுங்க. இப்படி எல்லாம் செஞ்சும் உங்களுடைய மன அழுத்தமும் மனச்சோர்வும் சரியாகலைன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மனநல மருத்துவரை பாருங்க. என்ன வீவர்ஸ், இன்றைக்கு இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இது போன்ற செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. டாட்டா, பை.